வாசியோகம் என்ற பேரில் ஏமாற்றப்படுறியா அல்லது உன்னை நீ வளர்த்துக்கிறியா? இந்த சுதந்திரம் உனக்கு அங்கே இருக்குதா? நீ எங்கன்னா வாசியோகம் போய் கற்றுக்கோ, ஆனால் என்ன பண்ணாத, உன்னை எழுந்த பேர் வாசியோகம் உனக்கு எதுக்குன்னு கேட்குறேன் நான். வாசியோகம் பண்ணேன், உடம்பு ஆரோக்கியமாயிடுச்சு, என்ன பண்ணுறதுக்கு? என்ன பண்ணுறதுக்கு உடம்பு ஆரோக்கியமாக்குனேன்? பொண்டாட்டி கூட இருக்கக்கூடாதுக்கா, சாப்பிடாமல் இருக்கிறதுக்கா, வாழாமல் இருக்கிறதுக்கா, வண்ண வண்ண உடையெல்லாம் போடாமல் இருக்கிறதுக்கா, வாழ்க்கையின் வசந்தத்தெல்லாம் அனுபவிக்காமல் இருக்கிறதுக்கா வாசியோகத்துக்கு போனேன்? எதுக்கே போனேன் வாசியோகத்துக்கு? போனமா தான் ஆக போறேன்னா கம்முன்னு போய் பத்துக்க வேண்டியது தானே சனினே. அது ஏன் வாசியோகன்ற பேரில் போய் சாவர போனோமா? நான் போனம் போல சுத்த போகிறேன்னா போனமா தான் ஆயிட போகிறேன், நான் என்ன பண்ணிட்டு போ? ஆல்மா ஏன்டா குடும்பத்தில் இருக்கிற என்ன பண்ணு? எங்கன்னா போய் பிச்சை எடு, என்ன சுற்றி கடி, எதுக்கு என் பிச்சை கூட ஏன் எடுக்கிற? சாப்பிடு, ஏன் உடம்பே மிகுன்ட்டார் அந்த இடத்த வேறு மாதிரி அர்த்தம் பண்ணி வச்சுக்கிறேன். நீ தான் என்ன பண்ணுறான்னு உனக்கு ஊரில் வந்து நம்மளை சுற்றி சுற்றியே நீங்களாம் முட்டாளுங்க, நாங்களாம் யார்? சைவம் சாப்பிட்றேன்னு ஒருத்தன் சொல்கிறவன் என்னத்துக்கு பேசுகிறான்னு நினைக்கிறீங்க? உனக்கு என்ன பிடிக்குதோ அது சாப்பிட்டு போய் ஏன் வந்து இங்கே வந்து பேசுகிற? எதுக்கு பேசுகிறா? நீ என்ன, நீ ஏன் கேட்டுனுக்குற? என்ன நினச்சிங்கிறானுங்க உன்னை? எதை கேட்டு நீ என்ன ஆகுற? அப்போது உன் சாப்பாட்டை, உன் ஒழுக்கத்தை, உன்னை அசிங்கப்படுத்துறதுக்கு ஒருத்தன் பேசிக்கிறான், நீ என்ன பண்ணுகிற அதை போய் கேட்டுக்கின்னு? இதில் வர பெரிய இன்னொருத்தருக்கு வர சொல்லுங்கிற. நாங்களாம் இப்போ என்ன பண்ணுறதே இல்லை. எங்கள் வீட்டில் நான் மட்டும், அவங்களாம் ஒன்றும் புரியாமல் இருக்கிறாங்க. யாரெல்லாம் வீட்டில் இருக்கிறவங்களாம் புரியாமல் இருக்கிறாங்களா? முட்டாள் இவர் என்ன ஆகிட்டாராமா? எல்லாருக்கும் உடம்பு தான், சாப்பிட்டா சரி இதுனா உடம்போட ஒரு அறிவாளி இருப்பானா? உனக்கு பிடிக்கல சாப்பிடாத, தப்பே கிடையாதுன்ற நான். சாப்பிடாத தப்பு கிடையாது, ஆனால் சாப்பிடாத தான் சரின்றது எப்படி சரியாக முடியும்? அப்போ வாசி யோகன்ற பேரில் வரையறுக்கிற சடங்குகளை விட்டுட்டு நீங்கள் சுவாச கதியை மட்டும் கற்றுக்கிட்டுன்றதுல என்ன இல்லை, தப்பு இல்லை.